உலகெங்கும் உள்ள Behind Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க வித்யா கார்த்திக். ரொம்ப நாளுக்கு அப்புறம் உங்களை சந்திக்கிறதுல இந்த எபிசோட் மூலமா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த புத்தாண்டு உங்களுக்கு கூட கனவுகள் அனைத்தும் கைகூட எல்லாம் வல்ல என் மீனாட்சி அருள் புரியட்டும். யூடியூப் ஓப்பன் பண்ணாலே இந்த பக்கம் நியூ இயரு, இந்த பக்கம் குரு பயிற்சி, இனிமே எப்பயோ வரப்போற ராகு கேது பயிற்சி வரைக்கும் அடுத்த மே மாசம் வரைக்கும் எல்லாத்தையும் பார்த்து முடிச்சாச்சு. இந்த எபிசோட்ல என்ன ஸ்பெஷலா பார்க்க போறோம் அப்படின்னா, ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கான இந்த வருட புத்தாண்டு பலன் எப்படி இருக்க போகுது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் புனர்பூசம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் பூச நட்சத்திரம். இருக்கிறதுலேயே ரொம்ப நேர்மையான கரெக்டான ஒரு நட்சத்திரம் என்ன அப்படின்னா சனியோட நட்சத்திரம். சனியே நேர்மைக்காரகன் தான் இல்லையா? அந்த மாதிரி சனியுடைய நட்சத்திரத்தை தன்னகத்தே கொண்டிருக்கக்கூடிய கடகராசியைச் சேர்ந்த பூச நட்சத்திர நண்பர்களே, வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் உங்களுக்கு என்னெல்லாம் இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, அதிர்ஷ்டம் தேடி வரப்போகிறது. ஒரே வார்த்தையில அப்படிதான் சொல்லணும். உண்மையே சொன்னா ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து சத்தியமா நல்லா இல்லை. இந்த ரெண்டரை வருஷம்னு சொல்றாங்க, ஆனா இல்ல, அதுக்கு முன்னாடி இருந்தே எங்களுக்கு ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு புலம்பக்கூடிய பல கடகராசியை சேர்ந்த பூச நட்சத்திரக்காரர்கள் இருக்கிறீர்கள். எதுல துரோகம்? நண்பர்களால் துரோகம், நம்பிக்கையால் துரோகம், ஆஹ் வீட்டுல வாங்காத பேச்சு இல்லை, வெளியில வாங்காத பேச்சு இல்லை, எல்லாத்துலயும் ஏமாற்றம், கால் வச்ச இடமெல்லாம் கண்ணி வெடியா இருந்துச்சு, எனக்கு சுத்தமா முடியல, போதும் போதும் போதுன்ற மாதிரி காலம் என்னை அடிச்சு துவைச்சு காய போட்டுருச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய அத்துணை பூச நட்சத்திரத்தை சேர்ந்த மக்களுக்கும் உங்கள் கரைகளை களைவதற்கான நேரமாகத்தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அப்படின்றது முளைச்சிருக்கு. சூப்பரான டைம் பீரியடுங்க. எதுல கவனம்? பழகுகிற மக்களில் திரும்ப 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 கவனம். பூசமே நான் சொன்ன மாதிரி சனியோடைய ஆதிக்கம் பொருந்திய வீடுதான். மறைமுகமா அதுல ராகு வந்து கொஞ்சம் அப்படியே நீச்சமாகக்கூடிய ஒரு இடமும் கூட. கண்டிப்பா பூச நட்சத்திரக்காரங்க ஆஹ் இந்த ராகு அப்படியே உள்ள உட்காந்து ஏதோ ஒன்றை போட்டு குடையும் போது பேராசையால் சில விஷயத்தை வந்து தெரிஞ்சோ தெரியாமலோ போய் அந்த இடத்துல பண்ணிடுறாங்க. அதன் மூலமா அவஸ்தைப்படுறாங்க. நிறைய பூச நட்சத்திரக்காரங்களுக்கு போன தடவை நண்பர்களால் துரோகம், நம்பிக்கையால் துரோகம், நிறைய கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு எல்லாத்தையும் பார்த்து இன்னுமே முடியாம சுத்திட்டு இருக்க பூச நட்சத்திரக்காரங்கெல்லாம் இருக்காங்க. இருந்தாலும் ஒருவேளை அப்படியெல்லாம் இல்லை மேடம்னா உடல்ல போட்டுருச்சு, தேவையே இல்லாம ஒரு ஹெல்த் இஷ்யூ இது வருவேன்னு எதிர்பார்க்கல. இன்னும் நிறைய பேருக்கு கேன்சர் வரைக்கும் கூட கொண்டு போய் விட்டுருச்சு. நிறைய பூச நட்சத்திரக்காரர்களுக்கு அகத்திலையும் அடி வாங்கி புறத்திலையும் அடி வாங்கி ஒரு மாதிரியான பலனை கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்தே அனுபவிக்க ஆரம்பிச்சிட்டீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவதாவது விமோச்சனம் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி பார்த்தா கொஞ்சம் கவனம் தான். நான் வந்து சும்மாலாம் நிஜமா நீங்க சூப்பர் அப்படி இப்படின்லாம் சொல்லி அப்புறம் நாளைக்கு என்ன மேடம் உங்களை நம்பி நான் ஒரு அரை மணி நேரம் வேஸ்ட் பண்ணிட்டேன், வேஸ்டா போச்சு அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா அது கஷ்டமா போயிடும்ல. உண்மையா ஒரு சகோதரியா உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னா நண்பர்களிடம் கவனம், கவனம், கவனம். எதிர்பாலினத்தவரிடம் கவனம், கவனம், கவனம். வீட்டில் கவனம், கவனம், கவனம். இதை தாண்டி சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. ஏன்னா சனி போய் குருவோட வீட்டுல உட்கார்ந்து இருக்கிறாரு. அதனால வயிறு சம்பந்தப்பட்ட இடத்துல கண்டிப்பாக பிரச்சனையை கொடுப்பார், அதுல கவனம். இதயம் சம்பந்தப்பட்ட இடத்துல பிரச்சனை கொடுப்பாரு, அதுல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய இடம். காலில் ஏதோ ஒரு புண்ணு வந்து ஆறாம இருக்கக்கூடிய பூச நட்சத்திரக்காரங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ஒரு நாள் போயிட்டு அப்படி அடுத்த நாள் வரக்கூடிய ஒரு மைனர் சர்ஜரி மாதிரியான சில விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான நேரமா இருக்கலாம். நடந்து முடிஞ்சிருந்ததுன்னா விட்டுருங்க. இல்ல அப்படின்னா இப்போ ஒரு சின்னதா போயிட்டு ஒரு நாள் போயிட்டு வீட்டுக்கு வர்ற மாதிரியான டைம் பீரியடை கூட கிரியேட் பண்ணி கொடுக்கக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கு. ஆஹ் ராகுவோட டிரான்சிட் அப்படின்றது இந்த தடவை ஃபேவரபிளா இருக்கான்னு பார்த்தா கொஞ்சம் ஃபேவரா இல்லை. அதை வந்து கவனமாக கையாள வேண்டிய காலகட்டம். ஏன்னா ரெண்டுல கேது, இந்த பக்கம் எட்டுல ராகு, ஆஹ் குடும்பத்திலையும் பிரச்சனை, ஆஹ் உடல்நிலையும் பிரச்சனை வரக்கூடிய காலகட்டமாக இருக்கு. ஆனாலும் சனியுடைய நட்சத்திரம் அப்படின்றனால வீரியம் ஒன்றும் ரொம்ப அதிகமாலாம் இருக்காது. ஏன்னா சனி இந்த தடவை ஆஹ் ஸ்தான பலத்தை இழந்து குருவோட வீட்டுல உட்காந்துருக்கிறாரு. ஏன்னா நான் இப்ப இந்த இடத்துல உட்காந்துருக்கேன், இது யாரோட வீடா வேணா இருக்கலாம், இது இப்போதைக்கு என் வீடு கிளியர், நான் என் கம்ஃபர்ட் ஜோன்ல இருக்கேன் இல்லையா? அந்த மாதிரி குருவோட வீட்டுல சனி வந்து கம்ஃபர்ட்டா இருக்கும்போது இந்த வீட்டுல இருக்கக்கூடிய எனர்ஜியை தான் அவர் ரிசீவ் பண்ண போறாரு. ரொம்ப கிளியர் இல்லையா? இப்ப நம்ம ஒரு இடத்துக்கு போறோம், நம்ம சொந்த வீடு எங்கேயோ இருக்கலாம், நம்ம பொழப்புக்காண்டி ஒரு வீட்டுக்கு வந்திருப்போம். அந்த வீடு, அந்த ரூமு, அந்த சமையல் ரூமு, அதுதான் நம்மளோடது. அப்படிதான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அந்த மாதிரி கிரகங்கள் என்ன பண்ணுது, இந்த தடவை வந்து குருவோட வீட்டுல உட்காந்துருக்காரு சனி. அப்ப அவர் குருவோட வீட்டோட அமைப்புலதான் செயல்பட போறாரு. அந்த மாதிரி ரொம்ப பெரிய பிரச்சனை. இது வரைக்கும் பதினோராம் இடத்துலயும் பத்தாம் இடத்துலயும் இருந்து ஸ்தான பலத்துல இருந்தாரு, ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தாரு. ஏன்னா பத்து பதினொன்னு சனியோட ஒரிஜினல் வீடு. அந்த வீட்டுல சனி உட்காந்துருக்கும் போது எவ்வளவு ஸ்ட்ராங். நம்ம வீட்டுல நம்ம இருந்தா எவ்வளவு கெத்தா இருப்போம். நம்ம ஆபீஸ்ல இருக்கோம், நம்ம வீட்டுல இருக்கிறதுக்கும் எவ்வளவு கேஷுவலா, எவ்வளவு வந்து அப்படியே ஜாலியா ஹாயா என்னெல்லாம் பேசணுமோ அதெல்லாம் பேசிக்கிட்டு யதார்த்தமா நம்மளுடைய சுய இயல்பை வெளிப்படுத்திட்டு இருப்போம். அதே வேற இடத்துக்கு போனா காலம் மருந்து நேரம் மருந்து இடம் மருந்து செயல்படுவோம்ல. அந்த மாதிரி சனி இது வரைக்கும் இந்த ரெண்டு வருஷமா என்னதான் வந்து ராசிநாதனாக இருந்தாலும் சரி, என்னதான் நட்சத்திரநாதனாலும் சரி, ஆஹ் வந்து சனியோடைய நட்சத்திரக்காரங்களை வச்சு செஞ்சாரு, ராசிக்காரங்களையும் வச்சு செஞ்சாரு. இப்ப வந்து அப்படியே கொஞ்சம் காலம் பார்த்துச்சு, ரொம்ப ஓரா ஆடுற அப்படின்னு சொல்லி குருவியோட வீட்டுல உட்கார வச்சிருக்கு. இந்த தடவை என்ன ஆக போகுது அப்படின்னா, இது வரைக்கும் சாமியாவது பூதமாவது நீங்கெல்லாம் ஏமாத்துறீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல இருக்கவங்க எல்லாம் திட்டி கொண்டிருந்த அத்துணை நல்ல உள்ளங்களும் நிறைந்த பூசர பூச நட்சத்திர நண்பர்களே, இனிமே நீங்க சாமி சாமி சாமின்னு ஓட போறீங்க. ஏன்னா ஒன்பதாம் இடத்திற்கு குருவோட பார்வை கிடைக்க போகுது. நிறைய கோவில் வழிபாடை மேற்கொள்ளக்கூடிய நட்சத்திரங்களில் முதன்மை நட்சத்திரம் எதுனா பூச நட்சத்திரம் தான். நிறைய பூச நட்சத்திரக்காரங்களுக்கு எனக்கு தெரிஞ்சு உங்க வீட்லயே சாமி அடிக்குறி சொல்றவங்க எல்லாம் இருப்பாங்க. நிறைய பூச நட்சத்திரக்காரங்கள் வீட்டுல வந்துட்டு கொஞ்சம் இரண்டு திருமணம் நடந்த வீடெல்லாம் இருக்கும். நிறைய பூச நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து லவ் மேரேஜ் நடந்த வீடா இருக்கும். நிறைய பூச நட்சத்திரக்காரங்க வீட்டுல வந்து ஆஹ் அந்த ஆட்டோமொபைல்ஸ்ல இருக்கிறவங்க இருப்பாங்க. நிறைய பூச நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த சனியோட தொழிலை மேற்கொள்பவர்களாக இருப்பார்கள். இப்படி இருக்கக்கூடிய இந்த பூச நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் வரக்கூடிய பெயர்ச்சிகள் கொஞ்சம் அஷ்டமச்சனியோட அலர்ட்டா இருக்கணும். நான் ரொம்ப திரும்ப திரும்ப சொல்றேன். ஏன்னா இவ்வளோ நாள் பட்டுட்டோம், ஆஹ் போதும், இனிமே நம்மளுக்கு சரியாயிடுவோன்ற ஒரு தன்னம்பிக்கையில நானா இருந்தாலும் அப்படிதான் அப்படிதான் போவோம். ஆனா ராகு வந்து நீங்க கரெக்டா தான் பாடம் படிச்சிருக்கீங்களா இல்லையான்னு டெஸ்ட் பண்றது தான் வராரு. அதனால அதுல கவனமாக இருக்க வேண்டும். அதை தாண்டியும் இது வரைக்கும் எங்கெல்லாம் கடன் கொடுத்தீங்களோ பணம் திரும்ப வருவதற்கான நேரம் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கு. யாரெல்லாம் ஆரோக்கியத்தில் அவஸ்தைப்பட்டீங்களோ, இன்னும் சொல்ல போனா கை கை சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கழுத்து கழுத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இடுப்புல பிரச்சனை, அவஸ்தைப்பட்ட அத்துணை பூச நட்சத்திரக்காரங்களுக்கும் சத்தியமா சொல்றேன் விமோசனம் கிடைக்க போகுது. எனக்கு தெரிஞ்சு இந்த இடத்த தான் பாதிச்சிருப்பாரு. அப்படி இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்க கவலையப்பட வேணாம், உங்களுக்கான சிறந்த மருத்துவம் அப்படின்றது கிடைக்க போகுது. ரொம்ப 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 சுகபோகமா வாழ போறீங்க. முதல் சந்தோஷம் அது மட்டும்தான். அதை தாண்டியும் கண்டிப்பாக பண முதலீட்டுகளில் கவனம். ஒரு தொழில் பண்றவங்க இன்னொரு தொழில் பண்றதுக்கான நேரம் அப்படின்றது கூடி வரப்போகுது. இது வரைக்கும் குடும்பத்தோட நான் சேர்ந்து இல்லையே நினைச்ச பூச நட்சத்திரக்காரங்க குடும்பத்தோட சேர போறீங்க. குடும்பத்தோடு இருக்கிற பூச நட்சத்திரக்காரங்க அப்படி கொஞ்சம் விலகி நிக்கிறதுக்கான நேரம். சோ ரெண்டு விதமான பலன்களும் இயங்க போகுது. இல்லாதவங்களுக்கு கிடைக்க போகுது, இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கேப் கிடைக்க போகுது. அதுல கொஞ்சம் கவனமாக இருந்துக்கங்க. வீட்டுல வந்து வெள்ளை துணியெல்லாம் இல்ல, வெள்ளை போர்வையே விரிச்சு படுக்க வேண்டிய நேரமாகத்தான் பூச நட்சத்திரக்காரங்களுக்கு இப்ப இருக்கு. இல்ல அப்படின்னா தேவையில்லாத ஒரு மிஸ் கம்யூனிகேஷனை கொண்டு வந்துடும். ரெண்டுல கேது வராரு, அதுல கொஞ்சம் கவனம். கிளியர்? வண்டி வாகனங்களை கவனமா இருக்கணும். நைட்டு டிராவலை கொஞ்சம் அவாய்ட் பண்ணக்கூடிய பூச நட்சத்திரக்காரங்களுக்கு மிகப்பெரிய இழப்புகள்ல இருந்து தப்பிச்சுக்கலாம். ஆஹ் தேவையில்லாம கொஞ்சம் இந்த லைட் ஆன் பண்ணி விட்டு நைட்டெல்லாம் ஓடி போயிடுறது, பேட்டரி வீக் ஆறது, கார் வச்சிருந்தீங்கன்னா காருக்கான ஒரு பராமரிப்பு செலவு மேற்கொள்ளுதல், இந்த மாதிரியான டைம்லாம் வந்து வருது. அதுல விரயம் போயிடுச்சுன்னா மற்ற இதுலயும் போகாது. அதனால வண்டி வாகனங்கள்ல கொஞ்சம் பழுது பார்க்கக்கூடிய நேரம் அப்படின்றது வரப்போகுது. இன்னும் சில பூச நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுக்கு நேச்சுரல் ஹாரோஸ்கோப் தசா புத்திலாம் கரெக்டா இருக்குன்னா புதிய வாகனம் வாங்குவதற்கான நேரம் அப்படின்றது இருக்கு. மீனாட்சி அவர்கள் உங்களுக்கு அனைவருக்குமே புதிய வாகனம் கிடைப்பதற்கான யோகம் கூடி வரட்டும்னு நான் வேண்டிக்கிறேன். கண்டிப்பாக வாகனத்தின் மூலமாக ஒரு செலவு செய்து ஒரு மகிழ்வை அடைவதற்கான நேரம் அப்படின்றது கண்டிப்பாக இந்த நியூ இயர்ல இருக்கு. ஸோ யாரெல்லாம் வந்து கார் வாங்கலாம்னு நினைச்சீங்களோ கார் வாங்க போறீங்க, யாரெல்லாம் பைக் வாங்கலாம்னு நினைச்சீங்களோ பைக் வாங்க போறீங்க, இருக்கிற பைக்கை போட்டு புதுசா ஒண்ணு வாங்க போறீங்க. ஆஹ் இல்ல அப்படின்னா ஒரு வாடகை கார் எடுத்துட்டாலும் ஒரு பத்து நாள் சுத்த போறீங்க. கிளியர்? ஒரு டிராவல் அப்படின்றது கண்டிப்பாக பூச நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷம் ஆஃப்டர் மேக் அப்புறம் இருக்கு. கிளியர்? நிறைய பேர் வந்து சுற்றுலா போக போறீங்களோ, அது ஆன்மீக சுற்றுலாவாக இருக்கலாம். நிறைய பேருக்கு வந்து முருகன் வழிபாடு பண்ணணும்னு மனசுல அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கு, போக முடியாம இருக்குல்ல, அதெல்லாம் இந்த தடவை நடக்க போகுது. கிளியர்? நிறைய பேர் திருச்செந்தூரை போய் பிடிச்சிக்க போறீங்க. நிறைய பூச நட்சத்திரக்காரங்க வந்து வேல் வழிபாடு செய்வதற்கான நேரம் அப்படின்றதெல்லாம் கூடி வருது. இது வரைக்கும் சாமி இல்ல பூதம் இல்லைன்னு சொல்லிட்டு இருந்த அத்துணை பூச நட்சத்திரத்தை சேர்ந்த நண்பர்களும் இனிமே அந்த கோயிலுக்கு நான் பண்ண போறேன், இந்த கோயிலுக்கு நீ பண்ண போறேன்ற மாதிரி குரு உங்களை இயக்க போகிறார்.
ஆன்மீக வழிபாட்டின் மூலமாக உங்களுடைய அத்துணை அல்லல்களும் தீரக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கு. வயிற்றுல கவனமா இருக்கணும், சாப்பாடு விஷயத்துல கவனமா இருக்கணும், பேசுகிற வார்த்தையில் கவனமாக இருக்கணும், செய்கிற முதலீட்டில் கவனமாக இருக்கணும், நம்புகிற மனிதர்களிடம் கவனமாக இருக்கணும். கிளியர்? இந்த அஞ்சு விஷயமும் கவனமாக இருந்துட்டீர்களே ஆனால் பூச நட்சத்திரக்காரங்களுக்கு வரக்கூடிய காலம் பொற்காலமாகத்தான் அமைய போகுது. கிளியர்? இன்வெஸ்ட்மெண்ட் நிறைய அதிகரிக்க போகுதுங்க. இதுல பண்ணலாமா அதுல பண்ணலாமான்னு யோசிக்க போறீங்க. தொழிலை விரிவுபடுத்த போறீங்க. ஒரு பார்ட் டைம் இன்கமாவது வர்றதுக்கு ஏதாவது வழி பண்ணலாமா அப்படின்னு யோசிக்கக்கூடிய காலகட்டத்துல உங்களை கொண்டு போய் சேர்க்க போறாங்க. ஏன்னா குரு பன்னெண்டுல போய் என்னதான் விரயத்தை கொடுத்தாலும் அவர் பார்க்கக்கூடிய இடங்கள் மூலமாக உங்களுக்கு ஒரு நல்ல சாதகமான நிலையை தான் கொடுக்க போறாரு. ஸோ ஒரு கடன் வாங்குதல் மூலமாக ஒரு விஷயத்தை மேற்கொள்ள போகிறீங்க. கிளியரா? ஏன்னா குரு தான் பேங்கர் இல்லையா? ஸோ இது வரைக்கும் பேங்க் லோன் கிடைக்கல கிடைக்கலன்னு தவிச்சிட்டு இருந்த அத்துணை பூச நட்சத்திரக்காரங்களுக்கும் ஒரு பேங்க் லோன் கிடைச்சு அதன் மூலமாக உங்களுடைய வருமானம் பெருக போகுது. இன்னும் நிறைய கடன் வச்சிட்டு இருந்த பூச நட்சத்திரக்காரங்களுக்கு ஏதோ ஒரு வழியின் மூலமாக உங்களுடைய கடன் அனைத்தும் அடைவதற்கான நேரம் அப்படின்றது இருக்க போது. பேங்க்ல கொஞ்சம் சமரசம்லாம் பேசி இவ்வளவுதான் கட்ட முடியுன்ற மாதிரி சொல்லி உங்களுடைய பழைய கடன்களை பைசல் செய்வதற்கான நேரமும் கூடி வருகிறது. So whatever it is, bank மூலமாக உங்களுக்கு ஒரு நல்ல ஆதாயம் கிடைப்பதற்கான நேரத்தை மிஸ்டர் குரு கொடுப்பதற்கு ரெடியாக இருக்கிறார். உங்கள் கனவுகள் அனைத்தும் பலித்தமாகக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கிறது. மனிதர்களை எடை போடுவதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்து விட்டீர்களே ஆனால் பூச நட்சத்திரக்காரங்களுக்கு பொன்னான காலமும் இனிதே ஆரம்பம்.